கோவை காரமடை மேட்டுப்பாளையம் சாலையில் புதிதாக தி டைல் புரோஸ் எனும் டைல்ஸ் ஷோரூம் திறப்பு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பெற்று டைல்ஸ் நிறுவனங்களில் முன்னணி நிறுவனமாக திகழ்ந்து வரும் தி டைல் புரோஸ் நிறுவனத்தின் புதிய கிளை கோவை மேட்டுப்பாளையம் பகுதியில் நிறுவன இயக்குநர் சந்தோஷ்குமார் தலைமையில் திறப்பு விழாவானது நடைபெற்றது. இந்த புதிய ஷோரூமில் tiles, granites, sanitary wares, bath fittings, chimney இந்த நவீன காலத்திற்கு ஏற்றாற்போல் புத்தம் புதிய அதிநவீன வடிவங்களிலும் கண்கவரும் வண்ணங்களிலும் வைக்கப்பட்டுள்ளன. இது குறித்து இயக்குநர் சந்தோஷ்குமார் மற்றும் கனிமொழி ஆகியோர் கூறுகையில், பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இந்த துறையில் செயல்பட்டு வருகிறோம். இது எங்களது நிறுவனத்தின் நான்காவது கிளையாகும். வாடிக்கையாளர்களுக்கு ஏற்றாற்போல் அதிநவீன பொருட்களை நாங்கள் விற்பனை செய்து வருகிறோம். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் அளித்த நம்பிக்கையின் பேரில் தற்பொழுது மேட்டுப்பாளையத்தில் துவக்கியுள்ளோம். எங்களது நிறுவனத்தின் தாரக மந்திரம் குவாலிட்டி. இதை நாங்கள் எப்பவும் யாருக்காகவும் விட்டுக் கொடுப்பது இல்லை. எனவே வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பெற்ற நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. மேலும் எங்களது நிறுவனத்திற்கும் ஆதரவை மேட்டுப்பாளையத்தில் புதிதாக திறக்கப்பட கிளைக்கும் உங்களது மேலான ஆதரவை வழங்குமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். திறப்பு விழாவில் முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.